kottaipurathuveedu பகுதி ஆறு, அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. அர்ச்சனா இருந்த அறைக்கு விசுவை வசந்தி அழைத்து கொண்டு வந்தாள். விசு உள்ளே வந்த மறு வினாடியே வசந்தி ஓடி சென்று கதவுகளை சாத்திவிட்டு ஜன்னல்களை மூடத் தொடங்கினாள். வளையாம்பிகையை ஆச்சரியமாக பார்த்தான். அண்ணி, நீங்க எப்படி இவங்க கூட? வளையாம்பிகை தனது சோக முகத்தை விசுவின் எதிரே ஒரு வகை கடூரத்தோடு நிமிர்த்தினாள். தம்பி, என் குழந்தை இயற்கையாக சாகலை, அது கொல்லப்பட்டது. ஆரம்பத்திலேருந்தே இந்த பொண்ணு அர்ச்சனா சொல்லிட்டு வந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் சதி வேலை தான். தம்பி, சாபம்னு சொல்லி நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. மற்றதை நான் சொல்கிறேன் என்று அர்ச்சனா வசந்தியை பார்த்தாள். அவளிடமிருந்து வெளியே யாரும் இல்லை, தாராளமாக பேசலாம் எனும்படியான சமிங்கை. குழந்தை இறந்து போன இடத்துல விவஸ்தை இல்லாமல் ஒருத்திக்கு சாமி வந்துச்சு இல்லையா? ஆமாம், அந்த சாமியாட்டத்தில் கூட என்ன வெளியே போக சொல்லி அது உத்தரவு போட்டு உங்களுக்குன்னு ஒரு பொண்ணையும் சொல்லிச்சு இல்லையா? அதுக்கெல்லாம் இப்போ என்ன? அந்த நிமிஷமே யாருக்கும் தெரியாமல் எனக்கு அடைக்கலம் கொடுத்தாரு தேவர். அவர் அறையில் தான் நான் தங்கியிருந்தேன். குழந்தைக்கு விஷம் கொடுத்த விஷயத்தை பற்றி அங்கே ரெண்டு பேர் பேசினாங்க. என்னென்ன நடந்ததோ எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு, விசு, நான் சொல்கிறதெல்லாம் நிஜம், காதால் கேட்ட கண்ணால் பார்த்த நிஜம். பேசிக்கிட்டு இருந்த நபரை நான் நல்ல அடையாளம் பார்த்து வச்சுருக்கேன். தயவு செய்து இதை பொய்ன்னு சொல்லி பழையபடி முருங்கை மரம் ஏறிடாதீங்க என்றாள். விசுவின் முகம் கலங்கி கலவரப்பட்டு இருந்தது. அர்ச்சனா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. எதை நம்புறது எதை விடுறதுன்னே தெரியல. நான் சொல்றேன் தம்பி, என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? வளையாம்பிகை கேட்டாள். அண்ணி, நீங்க எப்படி இவங்களோட சேர்ந்தீங்க? முக்கியமான அந்த கேள்வியை அவன் மறுபடியும் கேட்டான். சொல்றேன், குழந்தையின் மரணத்தை என்னால் ஜீரணிக்க முடியல. எனக்கு இயற்கையா இயற்கையாக வலி எடுக்கவும் இல்லை. மாடி படி ஏறும்போது நடுப்படியில் விளக்கெண்ணெய் கொட்டப்பட்டிருந்தது. சறுக்கி விழுந்ததுனால வயிற்றுல எடுபட்டுருச்சு. ஆனால் பெரிய அடியெலாம் இல்லை. அப்போ கூட எனக்கு இடுப்பு வலி வரல, லேசான மயக்கம்தான். அந்த மயக்க நிலையில் டாக்டர்கிட்ட கொண்டு போனாங்க. டாக்டர் இவங்களுக்கும் இன்னைக்கு குழந்தை பிறக்கணும்னு குசு குசுன்னு பேசிக்கிட்டாங்க. எனக்கு ஒரே குழப்பம். டாக்டர்மா மாற்றி மாற்றி ஊசி போடுறாங்க. பிரசவங்கிறது ஆப்ரேஷன் மாதிரி இல்லை, அது ரொம்ப கஷ்டம், குழந்தை செத்துரும் அப்படின்னாங்க. அவங்களோ என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்றாங்க. ஆனால் ஏனோ குழந்தை நல்லபடியாக பிறக்கிற வரைக்கும் சும்மா இருந்தாங்க. நான் மயங்கி இருக்கிறதா நினச்சி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ என் மனநிலை இருந்ததை என்னால் விவரிக்கவே முடியலை தம்பி. வளையாம்பிகை மெல்ல கேவ தொடங்கினாள். தொடர்ந்து, உங்கள் அண்ணனை கட்டிக்க எனக்கு துளி கூட க இஷ்டமே கிடையாது. கட்டாயப்படுத்தி தான் கட்டி வச்சாங்க. இப்போ என் உயிருக்கு உயிரான குழந்தைய கொன்று என்னை அனாதையாகவே ஆக்கிட்டாங்க. இதுக்கு ஒத்துழைச்ச அந்த டாக்டருமா இப்போ எங்கே இருக்குன்னே தெரியல.
ஒரு விஷயம் கூட இயல்பாக நடக்கலை. எங்கேயோ யாரோ சதி பண்ணுறாங்கன்னு தோணுச்சு. இனியும் பொறுக்கக்கூடாதுன்னு தேவரை பார்த்து பேச போனேன். என் கேள்விக்கு அவரால் சரியாக பதில் சொல்ல முடியாமல் நழுவுனார். பல வருஷமாக இந்த சமஸ்தானத்தை உங்களுக்கு தெரியும், உண்மையை சொல்லுங்கன்னு அழுதேன். சத்தியமாக எனக்கு எதுவுமே தெரியாது, நிச்சயமாக நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, இது சாபத்தோட வேலை தான்னு அவரும் சொன்னார். அதே சமயம் நீ சொல்கிறதெல்லாம் கேட்டால் சந்தேகப்படாமல் இடு இருக்க முடியலன்னு சொன்னார். அப்படி சொன்னவர், கவலைப்படாத, நான் தில்லை நாயகத்தை விட்டு எல்லாத்தையும் கவனிக்க சொல்கிறேன்னு கிளம்பிட்டார். அந்த அறையில் தான் இவங்களை நான் பார்த்தேன். இவங்க நான் சொல்கிறத ஆமோதிச்சாங்க. நாம் எல்லாருமே ஒன்றா சேர்ந்தா இந்த மர்மத்தை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னாங்க. எங்கள் திட்டத்தோட முதல் கட்டம்தான் வைரத்தை வைர வைரத்தால் அறுக்கணும் அப்படிங்கிறது. அதை இன்னைக்கு கொஞ்சம் முன்னாடி செஞ்சு காமிச்சு உங்கள் கல்யாண சிக்கலை தீர்த்து விட்டோம்ல. இனி அடுத்த முக்கியமான கட்டம் ஒன்று இருக்குது. வெகு நீளமாக பேசிய வளையாம்பிகை அதை கேட்டு அயர்ந்து விட்டிருந்த விசுவை பார்த்தாள். அவன் மிக ஆவலாக கேட்டான், என்ன அண்ணி அது? அந்த பெட்டியை திறந்து பார்த்துட வேண்டியதுதான். சாபமே பொய்யுங்கிற நீங்க பரிகாரம் இருக்கிறதா சொல்கிற, அதை போய் எதுக்கு திறந்து பார்க்கணும்? பரிகாரத்துக்காக இல்லை, இந்த மர்மங்களுக்கு காரணமான நபர் அந்த மூங்கில் பெட்டிக்கு பயப்படுறாருன்னு அர்ச்சனா சொன்னது மறந்து போச்சா உங்களுக்கு? ஓஹோ, அப்போ அதை திறந்து பார்த்தா அவன் ஏன் பயப்படுறாங்கிறதுக்கு காரணம் தெரிய வருமோ? நிச்சயமா. வெட்டியா அதை காவல் காக்க அதை திறந்து பார்க்குறவங்க செத்து போயிடுவாங்கன்னு சொல்லி பயமுறுத்த மீறி திறந்து பார்த்தவங்கள தீர்த்துக்கட்ட என்ன காரணம்னு பார்த்தா தானே தெரியும். விசு ஆமோதிப்பதாக தலை அசைத்தான். விசு, அர்ச்சனா குழைவாக அழைத்தாள். இனியாவது என்ன நம்புறீங்களா? தைரியமான ஆம்பளையா லட்சணமா எனக்கு துணை நிற்பீங்களா? கட்டாயம். கட்டை விரலை காட்டினான். இனியும் நான் கலங்கி சோர்ந்தா என்னை விட இளைச்சவாயன் இருக்க முடியாது. ரெண்டுல ஒன்று பார்த்துட வேண்டியதுதான். கவலைப்பட்டு கவலைப்பட்டு எனக்கே அலுத்து போச்சு அர்ச்சனா. எப்படி சொல்லுவேன் என் வேதனைய? போதும், வேதனைப்பட்டது, கவலைப்பட்டது, குழம்புனது எல்லாமே போதும். இனியும் சுதாரிக்கலைன்னா தொலைஞ்சோம். நூலு பிடிச்ச மாதிரி செயல்படணும். ஓகே, சரி, அடுத்த திட்டம் என்ன? அந்த பெட்டியை திறந்து பார்க்கறது தான். ஆமாம், அது இப்போ எங்கே இருக்குது விசு? அரண்மனை பூஜை அறையில். காவல் ரொம்ப பலமோ? நான் அந்த பக்கமே போனதில்லை. நாம் இப்போ அங்கே போகணுமே, அதுக்கு வழி? நான் சொல்கிறேன். நான் பல தடவை போய் பூஜை பண்ணியிருக்கேன். அந்த மூங்கில் பெட்டிக்கு மேலே ஒரு சதுர விமானம் இருக்குது. அதுக்கு கண்ணாடி ஜன்னல்கள் இருக்குது. அந்த ஜன்னல்களை திறக்க அரண்மனை மாடிக்கு போகணும். ஆனால் எப்பவும் அங்கே ரெண்டு பேர் இருப்பாங்க. மாடியில் அவங்களுக்கு என்ன வேலை?
அவங்க சமஸ்தான காவலாளிங்க. ராத்திரி தான் அவங்களுக்கு காவல் காக்கிற வேலை, பகலில் அவசியம் இல்லை. இருந்தாலும் அங்கேயே தான் இருப்பாங்க. அதை யாரும் பெருசாக நினச்சி விசாரிச்சதே இல்லை. ரொம்ப சுலபம். நானும் வசந்தியும் இப்போ வேங்கை பொன்னி பக்தைகள், பூஜை செய்ய போகிறதா சொல்லி அங்கே போகிறோம். போன இடத்துல திறந்து பார்த்தா தான் எப்படின்னு விசு உடனே முன் வந்தான். அதுக்கு நான் இருக்கேன். மேலே காத்தாட போகிற மாதிரி போய் காவல் காக்கிறவங்களோட பேச்சு கொடுத்து என் பக்கம் திருப்புறேன், நீங்கள் காரியத்தை முடிச்சிடுங்க. சரி, எப்போ? இன்னைக்கு சாயந்தரமே. அப்போ அர்ச்சனா நீ? நான் விஷ்ணு கிட்ட போய் பாக்கி கதையை தெரிஞ்சிட்டு வந்துடுறேன். அது எதுக்கு இப்போ? என்ன விசு இது? யார் அந்த பெருசுங்கிறத தெரிஞ்சுக்க வேணாமா? நீ பார்த்து வச்சிருக்கிற அந்த நூறு குடியான்கள் ரெண்டு பேரை கேட்டால் தெரிஞ்சு போயிடுது. அப்படி கேட்டால் காரியம் கெட்டே போயிடும். எப்போ நாம் சாமியாடி அவங்க திட்டத்துக்கு பிரேக் போட்டோமோ அப்போவே அவங்க சுதாரிச்சிருப்பாங்க. நமக்கு சரியாக இப்போ அவங்க திட்டம் போட்டுட்டு இருப்பாங்க. அவங்க ஆள் ஆளுக்கு எச்சரிக்கை பறந்துட்டுருக்கோம். நாம் பிடிச்சு வளைக்கிற நபர்கள் உண்மையை சொல்லலாம், சொல்லாமல் சாகிறதுக்கும் தயாராகலாம். செத்து வச்சா சிக்கல். முதல்ல அவங்க பிடிபடுறதே சிக்கல். சரி, விஷ்ணு சித்தன் சொல்கிறத வச்சு அந்த சதிகாரனை நீ கண்டுபிடிச்சிடுவியா? ஆனால் நீ பார்த்து செயல்படணும் அர்ச்சனா. உனக்கு துணைக்கு வேணும்னா வடிவேலையும் கூட்டிகிட்டு போ, என்ன? Okay, all the best. இருவரும் சித்தனை காண சென்றார்கள். தாத்தா, எனக்கு அந்த வஞ்சியம்மா கதை மட்டும் சொல்லுங்க என்று தொணத்தி கேட்கத் தொடங்கினாள். அத்தியாயம் இருபத்தி மூணு. மாலையும் கழுத்துமாக மணமக்களாய் வந்து நின்றார்கள் நண்டு வடாகனும் வஞ்சியம்மாளும். வீரநாட்டார் உடுக்க யுத்தத்தை முடித்துக்கொண்டு, வடாகா, என்ன கூத்துடா இதெல்லாம் என்று கேட்டார். கூத்துலாம் இல்லை, மனசு ஒப்பி செஞ்சிட்ட கல்யாணம். ஏன் நாங்கள் செஞ்சு வைக்க மாட்டோமா? வைப்பீங்க. கூடவே அந்த ராஜகுமாருங்க முன்னால் போய் முதல் மரியாதைங்கிற பேரில் எங்கள் சுயமரியாதையை போட்டு மிதித்து ராஜபிரசாதங்கிற அசிங்கத்துக்கு நீங்களும் துணை போவீங்க. டே, ராஜபிரசாதம் அசிங்கம் இல்லைடா, அது கொலை பழக்கம். கேடு கெட்ட விஷயம் ஒரு பழக்கமா? வேணாம், அதிகம் பேசாத. ஏற்கனவே உன்னை பற்றி நிறைய பிராது, சமஸ்தான வேலியை அடிக்கடி தாண்டறதாகவும் இங்கே வர வெள்ளைக்கார துறமார்களை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறதாகவும் இப்போ இதுவும் சேர்ந்தா கேட்கவே வேணாம். என்ன செய்வீங்க? பேசுகிற நாக்கை இழுத்து வச்சு நறுக்குவீங்களா? விஷயத்தை வேங்கைராஜன் செவிகளில் சேர்ப்பித்த போது அவர் விழிகளில் வெம்மை கொப்பளிக்க ஆரம்பித்தது. காலில் பாய்ந்த துப்பாக்கி குண்டின் பாதிப்புகளிலிருந்து ஓரளவு குணப்பட்டிருந்தார். இப்போது மீண்டும் குண்டடிப்பட்டது போல துடிக்க ஆரம்பித்தார்.
விஷயம் அறிந்த ரத்னாவதி உள்ளூர மகிழ்ந்து போனாள். சமஸ்தானத்தை எதிர்க்கவும் ரெண்டு பேர் கிளம்பிவிட்டதில் அவளுக்கு உள்ளூர சந்தோஷம். ஆனால் வெளியே காட்டிக் கொள்ளாமல் மௌனமாக இருந்தாள். இறுதியாக ஏறுமாறாக பேசிய நண்டுவடாகன், ராஜாக்கள் பாதங்களில் நூறு முறை விழுந்து எழுந்திருக்க வேண்டும், எழுந்த கையோடு வஞ்சியம்மாளை அலங்கரித்து ராஜபிரசாதத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று தீர்ப்பாயிற்று. இதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் நாண்டுகிட்டு சாவோம், போய் சொல்லுங்க, இந்த சமஸ்தானத்து நூறு குடியன்களைப் போல ரோஷம் செத்து வவுறு வளர்க்க மாட்டோம்னு திமிரோடு சொன்னான். வீர நாட்டாரை கூப்பிட்டு அவனை கொடி கம்பத்தில் கட்டி போட்டு சோறு தண்ணி இல்லாமல் காயப்போட சொல்லு. மூணு நாளைக்கு ஒரு பொட்டு தண்ணி யாரும் கொடுக்கக்கூடாது. வர்றவங்க போகிறவங்க எல்லாம் வேடிக்கை பார்க்கணும். வேங்கைராஜன் உத்தரவை ஒருவன் முரசை கொட்டி முழங்கியபடி அரண்மனை தோட்டத்தை சுற்றி வர தொடங்கினான். வேங்கை பொன்னி ஆலயத்தை சுற்றி ஜனங்கள் திரண்டு ஒன்று சேர வீரநாட்டார் நடுநாயகமாக நிற்க இழுத்து வராத குறையாக அழைத்து வரப்பட்டிருந்தான் நன்று நண்டு வடாகன். ராசாமாருங்க உத்தரவுப்படி இவனை கொடிக்கம்பத்தில் வச்சு கட்டுங்க, மூணு ராவு மூணு பகல் பச்சை தண்ணி கூட காட்டக்கூடாது. உத்தரவை கேட்டு எல்லாரும் விதிர்க்க, என்ன குத்தம் செஞ்சேனா, எதுக்கு இந்த ட தண்டனை? நண்டு வடாகன் உக்கிரமாக கேட்டான். ஒருவர் கூட பதில் சொல்லவில்லை. தாண்டவன் வந்து ஆலயத்தின் முன்னால் உள்ள கொடிக்கம்பத்தில் நண்டு வடாகனின் கைகளை பின்னுக்கு இழுத்து பிணைத்து கட்டினான். செய்தி கேட்டு ஓடி வந்திருந்தாள் வஞ்சியம்மாள். நண்டு வடாகனை பார்த்து கண்ணீர் வடித்தாள். அவளை அவளது தாத்தா பாண்டி கருப்பர் இழுத்து சென்றார். கோவிலுக்கு வெளியே ஒருவன் ஒரு ஜமுக்காளத்தை போர்த்தி கொண்டு காவலுக்கு நின்றான். கைகளில் தீப்பந்தம். ஒரு நாள், இரண்டு நாள், மூன்றாம் நாள் முடிந்த நான்காம் நாள் காலை தரை மேல் மண்டியிட்டு தலையை தாழ்ந்து போய் தொங்க முனகல் சத்தமும் தோய்ந்து போய் நிமிரக்கூட சக்தியற்றவனாய் காத்திருந்த மாதிரி அண்டி வாரி அணைத்து கொண்டாள் வஞ்சியம்மாள். கைவசமிருந்த மண் கலயத்திலுள்ள நீரை முகமெல்லாம் வாரி தெளித்து கைகளால் நீரை அள்ளி உள்ளே செலுத்தினாள். உயிர் பந்தை மெல்ல உருட்டியபடி விழிகளை திறந்து பார்த்தான் நண்டுவடாகன். கை கட்டை ஒருவன் அவிழ்த்துவிட வஞ்சியம்மாள் மடிமேல் துவண்டு விழுந்தான் நண்டுவடாகன். எங்க எப்படிங்க இருக்கு? இனிமே எதுவும் பேசாதீங்க, நமக்கு எதுக்குங்க பொல்லாப்பு? எழ முடியாமல் வஞ்சியின் மேல் படுத்து கிடந்தான் நண்டு வடாகன். அதே சமயம் வளையாம்பிகை அந்த பெட்டியை நெருங்கினாள். அப்போது மேலே இருக்கும் நபர்களை விசு கைத்தட்டி அழைக்க அதிசயமாக அரண்மனையின் மேல்புறம் தென்பட தென்பட்ட விசுவை பார்த்து அவர்கள் திகைத்து திரும்ப வளையாம்பிகை துளியும் தாமதிக்காமல் மூங்கில் பெட்டியை தொட்டு மேலே அமுக்கிக் கொண்டிருக்கும் காய்ந்த மாலைகளின் சரங்களை கலைத்தபடி பெட்டியை திறக்க வசந்தி ஆவலாக உள்ளே எட்டி பார்த்துவிட்டு விழிகளை பயத்தோடு விரித்து அப்படியே விதிர்த்து போனாள்.
இத்தனைக்கும் காரணமான அந்த பெட்டிக்குள்ளே ஒரு மண்டை ஓடு சகிதம் சில சில விரல் துண்டுகள் எலும்பு நறுக்கல்களாக தெரிந்தது. தொட்டால் காகிதத்தை தொட்ட உணர்வை தரும் வகையில் மங்கி கிடந்தது ஒரு பச்சை நிற பட்டு புடவை, கூடவே ஒரு கருக மணி மாலை. என்னங்க இதெல்லாம்? வசந்தி கிசு கிசுப்பாய் கேட்க வளையாம்பிகை திரும்ப திறந்து சங்கடத்தோடு உள்ளே கைவிட்டு சேலையை வெளியே எடுக்க முனைய அதன் மடிந்த பக்கங்களிலிருந்து சக்கென்று விழுந்தது பழுப்பேறிய ஒரு காகித கட்டு. அதில் நெளி நெளியான ஆரம்ப காலத்து மை எழுத்து. பார்க்க ஒரு உயில் போல தோற்றம். விரித்து பார்க்க போனவளை தடுத்தாள் வசந்தி. இப்போ நேரமில்லை. தனது புடவை மடிப்பை விரித்து கூடையை அப்படியே கவிழ்க்க சொன்னாள். சேலை தலைப்பில் சகலமும் விழுந்து அடங்கியது. வசந்தி வாரி சுருட்டியபடி நடக்கத் தொடங்கினாள். வளையாம்பிகை மூங்கில் பெட்டியை திரும்ப அதே இடத்தில் வைத்து மூடி மாலை சரங்களை எடுத்து மேலே போட்டு அவசர அவசரமாக திரும்பும்போது யாரோ பார்த்து கொண்டிருப்பது போல ஒரு பெருமை தோன்றியது. தனது ஊகம் சரிதான் என்கிற மாதிரி பக்கமாய் யாரோ நகர்ந்து போவது போல சலசலப்பு. ஓடு வளையாம்பிகை என்றது மூளை செல் ஒன்று. ஓட கால் எடுத்தவளின் முன்னால் புன்னகையோடு எதிர்பட்டாள் பாண்டியம்மாள். என்னம்மா பூஜை முடிஞ்சாச்சா? பயம் விலகாமல் ஊம் கொட்டினாள் வளையாம்பிகை. சரி சரி, உன் கூட வந்த அந்த பொண்ணு அவ போயிட்டா. அவளையெல்லாம் இனிமேல் இங்கே கூட்டிட்டு வராத. இது பவித்திரமான இடம். நாம கா நம்மளுடைய கால்கள் மட்டுமே இங்கே படணும். பேசிவிட்டு உள்ளே நுழைந்த பாண்டியம்மாள் பரம பக்தியோடு மூங்கில் பெட்டியை பார்த்து கன்னத்தில் போட்டுக்கொண்டு திரும்பி நடந்தாள். எதிர்பட்டான் நூறு குடியான் ஒருவன். கைவசம் பிரசாத தட்டு. என்னப்பா கையில? வேங்கை பண்ணி பிரசாதம் ராணியம்மா. ஏது இன்னைக்கு திருவிழாவில் முதல் பூஜை நம்ம சமஸ்தான முறையாச்சே. பேசிக்கொண்டே பிரசாத தட்டிலிருந்து விபூதி குங்குமத்தை தந்தான். விபூதியை நெற்றியில் இட்டு கொண்டது போக மிச்சத்தை பாண்டியம்மாள் வாயில் போட்டுக்கொண்டாள். வளையாம்பிகையும் அப்படியே செய்தாள். தேங்காய் பழ தட்டை கைகளில் வாங்கி கொண்டாள். அவன் பணிவோடு நகர்ந்து கொள்ள பாண்டியம்மாள் நடக்கத் தொடங்கினாள். வளையாம்பிகை குமுறத் தொடங்கினாள். குழந்தை சாவு ஒரு சதி என்பதை இந்த ராஜ கிழவி முன் கொட்டிவிடலாமா? எல்லாமே சதி அத்தை. மூங்கில் பெட்டியை திறந்து பார்த்தவர்கள் உடனே செத்து போய்விடுவார்கள் என்பதெல்லாம் கட்டுக்கதை. இதோ நான் உயிரோடு சொல்ல வாயெடுத்தாள். ஆனால் வார்த்தைக்கு பதிலாக நெஞ்சை கீறி கொண்டு கொப்பளிப்பாய் எகிரியபடி வெளியே சிதறியது ரத்தம். அப்படியே ஒடிந்து விழுந்தாள் வளையாம்பிகை. பாண்டியம்மாள் உடனே அலற பாய்ந்து வந்தனர் பலர். வேகமாக வந்து சேர்ந்தார் தேவர். என்னாச்சு ராணியம்மா? நல்லா தான் பேசிட்டு இருந்தா, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு. தேவர் நாடி பிடித்து பார்த்தார். நல்ல வேளை துடிப்பு இருந்தது. தூக்குங்கடா டாக்டர் கிட்ட.
என்ன திறந்து பார்த்துட்டீங்களா வசந்தி? இது விசு. பார்த்தது மட்டுமா, அப்படியே அள்ளிக்கிட்டு வந்துட்டோம். அண்ணி எங்க? அவங்கள தான் எதிர்பார்த்துட்டே இருக்கேன். அப்போ நீங்கள் ஏன் தனியாக வந்தீங்க? அவங்க பெட்டியை மூடி வைக்கிறச்ச நான் திரும்பிட்டேன். உடனே வருவாங்கன்னு பார்த்தா காணோம். ஆமாம், உள்ளே என்ன இருந்துச்சு? நீங்களே பாருங்க. அவசர அவசரமாக சேலை தலைப்பை மேஜை மீது உதற தென்பட்டவற்றை பார்த்து ஒரு வினாடி ஆடி போனான் விசு. என்ன இதெல்லாம்? எனக்கும் தான் ஒரே குழப்பம். இதை பாருங்க, ஏதோ உயில் மாதிரி. விசு வாங்கினான். உயில் மாதிரி இல்லை, உயிலே தான். சரியாவே எழுத்து தெரியலையே. எங்கே அந்த லைட்டை போடுங்க. வசந்தி சுவிட்சை தொட்டு லைட்டை போட காத்திருந்த மாதிரி அவள் விரலை தீண்டி உடம்பை தூக்கி ஒரு அரக்கனை போல் இருந்தது அபூர்வமாக கசிந்த மின்சாரம். அம்மா என்று அலறியபடி விழுந்தாள் வசந்தி. திடுக்கிட்டு திரும்பினான் விசு. பதறியபடி உயிலை மறைத்து வைத்துவிட்டு அவளை நெருங்கினான். வசந்தி, வசந்தி தொட்டு உசுப்பினான். வசை வசந்தி துவைத்து போட்ட துப்பட்டி போல துவண்டு போய் கிடந்தாள். அங்கே விஷ்ணு சித்தன் தொடர்ந்து சொல்லி கொண்டிருந்தான். அப்பெல்லாம் இந்த வேங்கப்பண்ணி கோயிலை சுற்றி ஒரே மூங்கில் காடாக இருக்கும். பாம்பு சகவாசம் அதிகம். ஒரு நாள் ராணி ரத்னாவதி ஒரு பாம்பு கடிக்க வந்துச்சு. அப்போ ஒரு மூங்கில் மரம் அது மேலே விழுந்து பாம்பு செத்து போச்சு. ஆத்தாதான் மூங்கிலா வந்து விழுந்து தன்னை காப்பாத்திட்டதா ராணி ரத்னாவதி நினைச்சாங்க. அதுக்கு நன்றியா அதே மூங்கில் மரத்து மூங்கிலால ஒரு கை தேர்ந்த நூறு குடியான விட்டு பெட்டி செஞ்சு அதில் ஆத்தாளுக்கு பட்டு சேலை ரவிக்க வச்சு ஊர்வலமாக எடுத்துட்டு வந்தாங்க. அப்போ தான் நண்டு வடாகன் கட்ட அவிழ்க்கப்பட்டு வஞ்சியம்மாள் மடி மேலே படுத்த மாதிரி கிடந்தான். ராணி ரத்னாவதி வஞ்சியம்மாளையும் வடுகனையும் நின்று நிதானித்து ஏறிட்டாள். இதற்குள் பூசாரி ஓடி வந்தார். வரணும் ராணியம்மா, வரணும் என்று கட்டியம் கூற வஞ்சியம்மாளை பார்த்தபடியே கோவிலுக்குள் நுழைந்தாள். பூஜைகள் தொடங்கின. மூங்கில் பெட்டி பவித்திரமாக சன்னதிக்குள் நுழைந்தது. அதே சமயம் பார்த்து பல்லி ஒன்று உச்சி கொட்டியது. ராணியம்மா, இந்த பெட்டி நுழையிற நேரம் விசேஷமான நேரம், கேட்டிங்களா? பல்லி குறி சொல்றத. பூசாரி கருத்தோடு பெட்டியை திறந்து புடவையை எடுத்து அம்மனை அலங்கரித்தார். நூறு குடி கூட்டம் வெளியே நின்றபடி வெறித்தது. எல்லாரையும் உள்ள வர சொல்லுங்க. ராணியின் வித்தியாசமான ஆணையை தொடர்ந்து அந்த ஏழை மக்கள் கோவில் பிரகார படிகளில் ஏறினார்கள். ம், தைரியமா வாங்க. நண்டு வடாகனும் வஞ்சியம்மாளும் தள்ளாடலோடு வந்தார்கள். ரத்தனவதி உடனேயே அங்கிருந்து அகன்று வஞ்சியம்மாளை நெருங்கினாள். தோளை தொட்டு ஆதரவாக அணைத்து அழைத்தாள். வாம்மா, கவலைப்படாம கும்பிட்டுக்க, இனிமே உங்களுக்கு ஒரு கஷ்டமும் வராது.
நான் இருக்கேன். என் புருஷன் தப்பு பண்ணதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த சமஸ்தானத்து எந்த எடுபடியும் உன்னை இனிமே ஒன்றும் பண்ண மாட்டாங்க. சந்நிதியிலே அருள் வாக்கு போல பேசியவளை வஞ்சியம்மாள் நெகிழ்ச்சியாக பார்த்தாள். எல்லாம் முடிந்து ரத்னாவதி திரும்ப ஒரு ராணியைப் போல வஞ்சியம்மாளை கூட்டம் பார்த்தது. காலமும் அதே கதியில் ஓடியது. ஒரு தற்காலிக அமைதி சமஸ்தானத்தில் நிலவியது. வஞ்சியம்மாளுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. மார்ச் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு நெல்லையின் விசாலமான மைதானம் ஒன்று ஏராளமான சுதேசிகளை, சுதந்திர போராட்ட வீரர்களை தன்னுள் இழுத்து இழுத்து கொண்டிருந்தது. தலையில் உருமா கட்டிய நிலையில் அங்கு திரண்ட கூட்டத்துக்கு நடுவில் நண்டு வடாகனும் தென்பட்டான். கூட்டம் ஏக உணர்ச்சியோடு காணப்பட்டது. போலீஸ் வந்தது. போலீஸ் லத்திக்கு பயந்து கூட்டம் சிதறியது. நண்டு வடாகனை ராஜா இழுத்து வர சொன்னான். டேய் தாண்டவா, இவன் நாக்கை இழுத்து வச்சு அருடா. கணவனுக்கு நேர்ந்த கதியை யாரோ சொல்ல வஞ்சியம்மாள் குழந்தையை வாரி கட்டிக்கொண்டு நண்டுவடாகன் வலியோடு கிடக்கும் இடத்தை நோக்கி சென்று அவன் கால் மாட்டில் விழுந்தாள். நண்டு வடாகனை பார்த்து மனம் பதறி கை குழந்தையோடு வேங்கை பொன்னி கோயிலை நோக்கி கிளம்பினாள் வஞ்சியம்மாள். மயங்கி கிடந்தான் நண்டு வடாகன். ஆலயம் திறந்திருந்தது. அலங்காரமாக வேங்கை பொன்னி ரத்னாவதி புதிதாக வாங்கி சாத்திய பட்டு புடவையில் அற்புத சொரூபம் காட்டி மின்னினாள் வேங்கையம்மாள். எதிரே கை குழந்தையோடு வந்து நின்றவளை பூசாரி பரிதாபமாக பார்த்தார். கவலைப்படாத வஞ்சி, ஆத்தா கைவிட மாட்டா என்று ஆறுதல் சொல்லி பார்த்தார். வஞ்சியம்மாள் விழிகளில் குற்றாலம். இதற்கு இடையே எதுவும் பேசாமல் ஆத்தா சொரூபத்தையே பார்த்து கொண்டு நின்ற அந்த வேளையிலே நண்டு வடாகன் மயங்கி கிடந்த இடத்துக்கு கூட்டமாய் புரவிகள் மண்வெளியில் குதித்து வந்தன. கைது செய்யப்பட்டு இழுத்துச் செல்லப்பட்டான் நண்டு வடாகன். நண்டு வடாகன் கைதானதை கேள்விப்பட்டு கண்ணீர் அலையடிக்க கை குழந்தையோடு ஒற்றையடி பாதையில் திரும்பிக் கொண்டிருந்தாள் வஞ்சியம்மாள். எதிரே புரவி வழிவிட வேண்டி கனைக்க மெல்ல நிமிர்ந்தார் வேங்கைராஜன். வஞ்சியம்மாள் திரும்ப ஓடத் தொடங்கினாள். கோவிலின் காவி பூசிய மதில் சுவர் மேல் மோதி நின்றாள். குழந்தை வீறிட்டு அலறத் தொடங்கியது. சத்தம் கேட்டு பூசாரி எட்டி பார்க்க வஞ்சியம்மாள் கோவிலுக்குள் ஒரு புயலின் கதியில் நுழைவது தெரிந்தது. பின்னால் புரவியின் மேலிருந்து கீழே குதித்த வேங்கைராஜன் உரக்க கத்தியபடியே உள்ளே நுழைந்து வஞ்சியம்மாள் மீது பாய்ந்தார். போதை அவரை நிதானிக்க விடவில்லை. வஞ்சியம்மாளை கொடூரமாக தள்ளினார். அத்தியாயம் இருபத்தி ஐந்து. மேலே பாய்ந்த வேங்கை ராஜனிடத்திலிருந்து கணத்தில் நழுவி சன்னதிக்குள் அடையா அடைக்கலம் புகுந்தாள் வஞ்சியம்மாள்.
பூசாரி ரத்தம் செத்தவன் போல நடப்பதை வேடிக்கை பார்க்க போதை வேகத்தோடு வேங்கை ராஜன் சன்னதிக்குள்ளும் நுழைய தவறவில்லை. ராஜா வேண்டா ராஜா! பூசாரியின் குரல் காற்றில் தோய்ந்து போனது. வேங்கை பொன்னியின் பின்பக்கம் பதுங்கினவன் மேல் ஆவேசமாக விழுந்தார் வேங்கை ராஜன். குழந்தை நழுவி வேங்கை பொன்னியின் திருவடிகளில் விழுந்து அலற தொடங்கியது. பூசாரி வந்து தூக்கி கொண்டார். தூக்கினவர் மேல் வஞ்சியம்மாளின் கண்டாங்கி சேலை அவிழ்ந்து வந்து விழுந்தது. வஞ்சியம்மாளின் அவல குரல் சன்னிதானத்தையே துளைத்தது. வேங்கை ராஜனை தள்ளிவிட அந்த பலவீனமான தேகம் எவ்வளவோ முயன்றும் இயலாமல் போக பூசாரி தன் குடிசையை நோக்கி ஓடி கை குழந்தையோடு, வாங்க எல்லாரும் வாங்க, வஞ்சியம்மாளை ராஜா கெடுத்திட்டு இருக்காரு, ஓடியாங்க ஓடியாங்க என்று சார இரும்பாய் கூட்டம் சேர்ந்து கொண்டது. எல்லாரும் அங்கு வந்து பார்த்தபோது வஞ்சியம்மாளை கோவில் மணி கட்டிய இரும்பு சங்கிலி கழுத்தை வளைத்து சுமந்து கொண்டிருந்தது. வேங்கை பொன்னியின் மேல் சாத்தியிருந்த பச்சைப்பட்டில் தன் தேகம் மூடி அந்த சங்கிலியோடு பிணைத்து கொண்டு இடவலமாய் மணியையும் சப்திக்க விட்டபடி வஞ்சியம்மாள் ஆடிக்கொண்டிருந்தாள். பூசாரி விதிர்த்து போனார். தாரை தாரையாக கூட்டம் கண்ணீர் விட்டது. ஆனாலும் ஒருவர் கூட வாய் திறக்கவில்லை. பயம். இறுதி வரை நண்டு வடாகன் வரவே இல்லை. வஞ்சியம்மாளின் வெளுத்த தேகத்தை சிவந்த நெருப்பு சுவீகரித்து விழுங்கிய பிறகும் கூட அவன் வரவே இல்லை. இது நடந்து கொஞ்ச நாட்களுக்கு பிறகு, ராஜா, இன்னைக்கு வெள்ளையர் மாளிகையில் உங்களுக்கு விருந்து, குடும்பத்தோட வர சொல்லி சேரட் அனுப்பியிருக்காரு துரை. மற்றவங்கள்லாம் தயாராயிட்டாங்களா கார்வார்? எல்லாரும் தயார், நீங்கள் தான் பாக்கி. எனக்கு என்ன, இதோ ஒரு நொடியில் கிளம்பிடுறேன். சொன்னது போலவே பட்டு பளபளக்க கிளம்பினவர் எதிரே சோகமாக வந்து நின்றாள் ரத்னாவதி. என்ன அண்ணி? விருந்துக்கு போக வேண்டாம், கோவிலுக்கு போவோம். இன்னைக்கு உங்களுக்கு முப்பதாவது பிறந்த நாள். ஆட, எனக்கு பிறந்த நாளா? அப்போ அண்ணனுக்கும் இன்னைக்கு தானே பிறந்த நாள், எனக்கு மறந்தே போச்சே. அவர் விருந்துக்கு தான் போகணும்னு சொல்கிறாரு, நீங்கள் தான் ரிட்டையராச்சே, கொஞ்சம் வந்து சொல்லுங்களேன், இன்னைக்காவது என் பேச்சை கேளுங்க. கோவிலுக்கு நீங்கள் வேணும்னா கிளம்புங்க, எங்களுக்கு துறையோட நட்பும் விருந்தும் தான் பெருசு. கிளம்பினார்கள். ரத்னாவதி சோர்வாக தனியே கோவிலுக்கு கிளம்ப, மறுபுறம் ராஜாக்களையும் வாரிசுகள் இந்திரராஜனையும் சந்திரராஜனையும் சாரட் சுமந்து கொண்டு கிளம்பியது. இடைவழியில் மரம் ஒன்று விழுந்து பாதையை மறித்து கொண்டு கிடக்கவும் சேரட்டை காட்டு வழிக்குள் விடச் சொன்னார் வேங்கைராஜன். சேரட் ஓட்டி சற்று தயங்கினான். வேண்டா ராஜா, காட்டுக்குள்ளார மிருக பயம் அதிகமாயிருக்கு என்றான். வேங்கைராஜன் சட்டை பண்ணவில்லை. காட்டு வழிக்குள் புகுந்தது. சிறிது நேரம்தான் சென்றிருக்கும். நடு பாதையில் தீராத பசியோடு இரண்டு வேங்கைகள்.
அங்கே வேங்கை பொன்னி சன்னதியில் பூஜை அமர்க்களப்பட்டு கொண்டு இருந்தது. வழக்கம் போல சுற்றி வளைக்கும் நூறு குடி கூட்டம் அவ்வளவாக காணோம். பூசாரி கூட சோர்வாக தென்பட்டார். ஏன் பூசாரி எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? ரத்னாவதி கேட்டாள். என்னத்தம்மா பேச, நடக்கிற சம்பவங்கள் பேசுகிற மாதிரியா இருக்கு. நான் என்ன பண்ண, பொண்ணா பிறந்துட்டேனே. ரத்னாவதி பெருமூச்சு விட்ட சமயம் சிலர் ஓடி வந்தார்கள். ராணியம்மா, ராணியம்மா, ராஜாக்களை புலி அடிச்சிருச்சு. விதிர்த்து போய் அங்கிருந்து கிளம்பினாள் ரத்னாவதி. ஒரு கூட்டமே துப்பாக்கி ஏந்தி சத்தம் போட்டு துணைக்கு வர காட்டு பாதையில் சிம்மராஜனும் வேங்கைராஜனும் அலங்கோலமாக கிழிந்து கிடந்தார்கள். நல்ல வேளை இந்திரராஜனிடமும் சந்திர ராஜனிடமும் உயிர் இருந்தது. எல்லாம் வஞ்சியம்மாளோட வைத்தெரிச்சல். கூட்டத்தில் ஒரு உதட்டின் முணுமுணுப்பை அப்படியே சக்கென்று பிடித்து கொண்டாள் ரத்னாவதி. அழக்கூட சக்தியற்றவளாக வானத்தை அண்ணாந்து பார்த்து விரக்தியாக வெறித்தாள். ஓஹோ, இப்படித்தான் கோட்டப்புறம் சரிய ஆரம்பிச்சிச்சா தாத்தா? அர்ச்சனாவின் கேள்விக்கு விஷ்ணு சித்தன் தலையை ஆட்டினான். ஆமா, வஞ்சியம்மாள் மகன் விருச்சிகமணி என்ன ஆனான்? அவனை ஒரு வெறுப்போடவே எல்லாரும் வளர்த்தாங்க. பிறந்தப்பவே தாய் தந்தை அநியாயமாக முழுங்கினவன் அவங்கிற பேர் அவன் மேலே ஒட்டிகிட்டே இருந்துச்சு. ஆனால் ராணி ரத்னாவதி அவனை அப்படி நினைக்கல. ராஜாக்கள் மரணம் ராணியை தலைகீழாக மாத்திடுச்சு. வஞ்சியம்மாள் உடுத்தி இருந்த புடவையையும் கருகமணியையும் மூங்கில் பெட்டியில் வச்சு வேங்கை பொன்னி சன்னதியில் வச்சு வழிபட ஆரம்பித்தாங்க. வஞ்சியம்மாளின் சாபந்தான் இதுக்கெல்லாம் காரணம்னு பயந்தாங்க. தன் சந்ததிகளாவது நல்லா இருக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் அந்த நினப்புலையும் மண்ணு விழுந்துச்சு. எப்படி? மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். ராஜி ஸ்டோரிஸிலிருந்து உங்கள் நான்.